ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் பொதுவாக வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைங்க வெளி நாடுகளில் போயிட்டு தனியாக வேலை செய்கிறாங்க இல்லையா நாடு விட்டு நாடு போய் குடும்பத்தை விட்டு சொந்தங்களை விட்டு பந்தங்களை விட்டு அங்கே இருக்கிறவங்க இருக்க பார்த்தீங்களா அவங்களுக்கெல்லாம் மனசில் கவலை பயங்கரமாக இருக்கும் பயங்கரமான கவலை நம்ம பிள்ளைங்களை எப்போ போய் பார்க்கலாம் நம்ம வீட்டை நம்முடைய சொத்துக்களை நம்மளுடைய தோட்டத்தை எப்போ போய் நம்ம அந்த தோட்டத்துலேருந்து தண்ணி குடிக்கலாம் வீட்டில் ஒரு ஒரு சொம்பு தண்ணி குடிக்கலாம் மனைவியோட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாம் பிள்ளையோட எடுத்து கையில் குஞ்சலாம் அப்படின்னு பொழுது மனசில் கவலை குடிகொண்டு என்ன தான் சம்பாரித்து என்ன புரியுது அப்படிங்கிற ஒரு கவலை பொழுது அதை சொல்லி தீக்கிறதுக்கு அளவே இல்லை அது நான் வந்து நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணும்போது புரிஞ்சுக்கிட்டேன் இந்த விஷயத்தை வந்து நம்ம சாதாரணமாக நம்ம வந்து எடுத்துக்க முடியாது சமுதாயத்தில் ஏன்னா காலையில் இங்கே இருந்து புறப்பட்டு போயிட்டு சென்னையிலேயே ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கிற அந்த அலுவலத்துக்கு போயிட்டு வரதுக்குள்ளே அப்பாவை பார்க்க முடியலையா அப்படின் சொல்லிட்டு பிள்ளைக்கும் பிள்ளைய பார்க்க முடியலையா அப்படின்னு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கூட கவலையாக இருந்தது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த பிள்ளைங்க வருஷ கணக்கில் போயிட்டு அங்கே வாழ்ந்து கஷ்டப்பட்டு உழைச்சி நாலு செவத்துக்கடையில் நாலே நாலு தான் இருக்கும் அந்த நாலு செவத்துக்கடையில் அவங்க இருந்து படுற பாடு படாத பாடாக இருக்குது இதுலேருந்து அவங்க மீண்டு வர்றது எப்படி மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கறது யார் கொடுப்பாங்க அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அதற்கான ஒரு சொல்யூஷனை வந்து நம்ம ஆஞ்சநேயர் கொடுப்பாரு ஆஞ்சநேயருக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது மனோசக்தி மனபலம் வந்து வரணும் அப்படின்னா ஆஞ்சநேயரை நம்ம வந்து வழிபாடு பண்ணணும் உபாசனை பண்ணணும் எப்படின்னா சொல்லுவாங்க பழமொழி கடலில் விழுந்த குண்டூசியை தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷம் தேடுறதும் ஒன்று தான் ரெண்டுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டால் தப்பு கிடையாது அதனால் சொல்ல வரலை சம்சார பந்தம் அப்படிங்கிறதும் இந்த லௌகீக வாழ்க்கையில் வாழ்ந்து நல்ல பேர் எடுத்து நல்ல விதமாக வாழ்ந்து முன்னு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமாக இந்த காலத்தில் எடுது நல்லது செஞ்சு நல்லது நினச்சி நல்லபடியாக வாழ்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை அதுக்கு இந்த பொருள் தேடுறதுக்காக வெளியில் போனவங்க மட்டுமல்ல நம்ம ஊரில் இருக்கிறவங்க கூட மனசில் கவலையை வச்சுட்டு அவஸ்தப்படுறாங்க இந்த அவஸ்தையிலேருந்து வெளியில் வர்றது எப்படி மனசில் கவலை இருக்கும்போது அந்த கவலை வந்து நம்ம உடம்ப வந்து உருக்கிடுது பொதுவாக வயசானவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் இப்போ அவங்க அந்த பிள்ளைங்களுடைய அந்த கட்டுப்பாட்டில் இருக்கும்பொழுது அந்த எதுவுமே தன்னுடைய சொந்த முயற்சியிலையும் சொந்த விருப்பத்துக்கு செஞ்சுக்க முடியாது அப்போ வந்து அவங்களுக்கு வந்து டிப்ரஷன் ஜாஸ்தியாக இருக்கும் ஏன் இன்னும் சொல்லப்போனால் இளம் வயது கணவன் மனைவிக்கு இடையில் கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது இவங்க சொல்கிறது அவங்க கேட்க மாட்டாங்க அவங்க சொல்கிறது இவங்க கேட்க மாட்டாங்க அதனாலேயே அவங்களுக்கு வந்து மனசில் ரொம்ப கவலை இருக்கும் அந்த கவலை குடி குடிபோந்தாலே உடம்பு போயிடும் ஒற்றுமை போயிடும் குடும்பம் போயிடும் ஸோ இதுக்கு தான் நம்ம சொல்கிறது கடலில் விழுந்த குண்டுசியை தேடுறதும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷத்தை தேடுறதும் ஒன்று தான் ரெண்டுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படிங்களா அது வந்து காமெடியாக சொல்கிறது இல்லை கிட்டத்தட்ட உண்மையாகவும் இருக்குது இதுக்காக தான் நிறைய பிள்ளைங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு பொருள் தேடி அலைஞ்சி தெரிஞ்சு பெற்ற பிள்ளைங்களை பாதுகாக்க முடியாமல் நல்லபடியாக வளர்க்க முடியாமல் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையை நம்ம கேட்குறோம் காதில் அதனால் அவங்களாம் இதுலேருந்து வெளியிலேருந்து மீட்டெடுக்கிறதுக்காக இந்த மந்திரத்தை சொன்னாங்கன்னா அவங்களுடைய கவலையும் போயிடும் உள்ளூரில் இருக்கிற பிள்ளைங்களுடைய கவலையும் போயிடும் கவலைப்பட பட படு பட்டு கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கறவங்க கவலைப்படாமல் இருக்கிறதுக்காக சொல்ல வேண்டிய மந்திரம் இது இது ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை சொல்லணும் நேரம் இருக்காது நல்லா தெரியுது உங்களுக்கு நேரம் இருக்காது இருந்தாலும் கொஞ்சம் சொல்ல ஆரம்பிச்சிங்கனாக்கா முதல்ல சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா மனப்பாடம் ஆகிடும் அப்புறம் சொல்லிகிட்டே இருக்கலாம் நிறைய மந்திரங்கள் நான் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு அதை சொன்னிங்கன்னா நான் எப்படி மீண்டு வந்தனும் நான் எப்படி மீண்டு வந்துக்கிட்டு இருக்கணும் என் நானும் கவலையிலேருந்து முடிஞ்சு போகல எல்லாமே முடிஞ்சு போகல எனக்கும் கவலைகள் இருக்குது எனக்கும் பிரச்சனைகள் இருக்குது எனக்கும் தேவைகள் இருக்குது எனக்கும் கமிட்மெண்ட் இருக்குது இந்த கமிட்மெண்ட்லேருந்து தப்பிச்சு எப்படி நான் நடைபோட்டுக்கிட்டு வர்றேனோ இந்த சம்சாரம் அப்படிங்கிற இந்த பந்தத்திலிருந்தும் இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற இந்த கடல்லையும் எப்படி நான் வெற்றிகரமாக நீந்திக்கிட்டு வர்றேன் அப்படின்னும் உங்களுக்கு சொல்கிறதுக்காகத்தான் இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன் இந்த மந்திரம் வந்து ஒரு ஐந்து வரியை கொண்ட மந்திரம்தான் நான் சொல்கிறேன் சரியா ஆஞ்சநேயருடைய மந்திரம் அற்புதமான மந்திரம் ஒரு நாளைக்கு குறைஞ்சது நூற்றி எட்டு முறை சொல்லணும் அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்டு முறை கூட சொல்ல ஆரம்பிச்சுருவீங்க அதனுடைய பலன் அந்த மாதிரி மர்க்கடேச மர்க்கடேச மத் மகோத்சாக மர்க்கடேச மகோத்சாக சர்வ சோக வினாசஸ் சர்வ சோக வினாசஸ் सत्रुन सम्कारे माम रक्षक माम रक्षक चरित्रम दासये देहिमे में मंत्र पढ़ रहे हैं मरकडेश है महोत्साह है मरकडेश है महोत्साह है सर्वसो है बिना सस है சத்ரூன் சம்ஹர மாம் ரக்ஷ சத்ரூன் சம்ஹர மாம் ரக்ஷ்யம் தாசையம் தாசைய தேஹிமே இதான் மந்திரம் மறுபடியும் நான் சொல்றேன் இந்த வரி வடிவமாகவும் இதில் போடுவாங்க அதையும் நீங்கள் பார்த்து ஸ்டில் பண்ணிட்டு எழுதி வச்சுக்கிட்டு படிக்கலாம் டுவெண்ட்டி நான் சொல்கிறேன் அந்த நேரம் அந்த டியூரேஷன் வேணுங்கிறதாக நான் திருப்பி சொல்கிறேன் அது வேணும் இல்லையா அந்த நீ எழுதிக்கிறதுக்கு நேரம் வேணும் நான் மறுபடியும் சொல்கிறேன் மர்க்க டேச மகோத் சாக சர்வ சோக வினாசத்ரூன் சம்ஹர மாம் ரக்ஷம் தாசைய தேகிமே இதான் மந்திரம் இதை நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் இதை சொல்லிகிட்டே வாங்க சொல்லிகிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுடைய மனக்கவலை மாற்றப்படும் மனக்கவலை தீர்க்கப்படும் அதற்காக நம்முடைய ஆஞ்சநியர் உங்களுக்கு துணை புரிவார் உங்களை மீட்டெடுப்பார் நான் தான் அதுலேருந்து மீண்டு வந்து கேட்டேன் உங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அநேக பிள்ளைகள் பிரார்த்தனையை செய்யும்போது எனக்கே மனக்கவலை இருந்து அந்த மனக்கவலை இருந்து நானே அப்படிதான் தான் மீண்டு வர்றேன் நீங்களும் வர முடியும் வருவீங்க வர்றீங்க சரியா ஓம் சாய்ரா வாழ்க வளமுடன் ஜெய் சாய்ரா